தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து பல மூலிகைகளை பார்த்துட்டு வந்தாலும் இந்த நவ அப்படின்ற இடத்துல எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பு இருக்குது. நவதானியம், நவ வெந்தயம் எல்லாம் வருது இல்லைங்களா? அதில் இப்போ நம்ம பேசுகிறது நவக்கீரைகள் பற்றி பேச போகிறோம். நவக்கீரைகள், நவ சர்க்கரைகள், நவ மெழுகுகள், இப்படி நவ எண்ணெய்கள், இப்படி எல்லாமே ஒன்பது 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 பிரிவாக நவ பழங்கள், நவ காய்கள். இப்படி நான் ஒம்போதில் வந்து ரொம்ப விசேஷமான நம்பர் ஒம்பது. நம்ம கிண்டலுக்காக ஒம்பது அப்படின்னு கிண்டல் பண்ணணும், அப்படி இல்லை, ரொம்ப விசேஷத்தன்மை உடையது அந்த ஒன்பதுன்ற ஒரு வார்த்தை. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா வட பகுதிகளில் பாம்பே இந்த மாதிரி நார்த் இந்தியாவிலலாம் அந்த திருநங்கைகளுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்குது. தெய்வமாக ம மதிக்கிற ஒரு தன்மை இருக்குது அவங்களுக்கெல்லாம். அவங்கள அப்படி சொல் அவ்வளோ இதுவாக கிருஷ்ணரே வந்து பார்த்திங்கன்னா அந்த திருநங்கை வேடமிட்டு தான் அந்த வாழ்க்கையில் இந்த மகாபாரதத்துக்கு இதுவாகிறாருன்றதுனால கிருஷ்ணாம்சம் அப்படின்றது தான் அங்கே இருக்கிறது. அஷ்டமி அப்படின்றது இருந்தால் கூட அந்த நவமின்ற இடத்துக்கு ஒரு மரியாதை எப்போவுமே உண்டு. அந்த ஒம்போதுன்ற ஒரு விஷயத்தில் இந்த தேகமே ஒம்பது தான். யாரும் ஆம்பளைன்னு சொல்லிக்க முடியாது, யாரும் பொம்பளைன்னு சொல்லிக்க முடியாது. எல்லாருமே ஆம்பளையை போல பொம்பளையை போல ஒன்பதாக தான் இருக்கும். அதில் நவ உறுப்புகள் அப்படின்றத தொடங்கக்கூடிய வாழ்க்கை எல்லா இரத்த அணுக்கள்லேருந்து எலும்பு, சதை, மஜ்ஜை, இது எல்லாத்தையும் எந்த இடத்த இடத்துல ஒன்பது ஒன்பது ஒன்பதாக பிரிய தான் செய்யும். மகாபாரத கதை கூறக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா பனிரெண்டு நிலைகளில் ஒன்பது பிரிவுகளை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய உள் உறுப்புகளுடைய ஸ்டேஜ் தான் நூற்றி எட்டு பார்ட் ஆஃப் பாடின்னு சொல்கிறது. இதுக்கு நான் இருதயம்னு ஒரு பகுதி எடுத்துக்கோமே, அது மூணு சப்டிவிஷனோடு இயங்கும். அந்த அந்த பகுதியுடைய இயக்கங்களை தனித்தனியாக பார்க்கும்பொழுது இதெல்லாம் புரிய வரும். அந்த மூணு மூணாக மூணு வாத பித்த கபம் அப்படின்னு மூணு மூணு பார்ட்டா மூணு மூணு பார்ட்டா இருதயம் அப்படின்ற இடத்த எடுத்தால் ஒன்பது பார்ட்டு, ஒன்பது சப்டிவிஷன்.
வயிறு எடுத்தாலும் அப்படி தான், லங்ஸு ஏதாவது சுவாச பை எடுத்தாலும் அப்படி தான். எல்லாமே ஒன்பது ஒன்பது பார்ட்டாக இருந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பார்ட்டுக்கு ஸ்டார் வேல்யூ கொடுத்துருக்காங்க. நட்சத்திர அந்தஸ்து. அந்த நட்சத்திர அந்தஸ்தில் தான் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நமக்கு குறிப்பு கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பாகைகளுக்கு உட்பட்டு இயங்கக்கூடியது. அந்த பாகைகள் அப்படின்ற இடத்துல பன்னிரெண்டு ஜோதிட கட்டங்கள், பன்னிரெண்டு ராசி மண்டலங்களில் ஒன்று ஒன்று ஒன்பது ஒன்பது பிரிவை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடியதாக இருக்குது. இப்போ மேஷம் அப்படின்னு ஒன்று எடுத்தோம்னா அஸ்வினி நாலு பாதம், கிருத்திகா நாலு பாதம், ரோஹிணி ஒரு பாதம், ஒன்பது சப்டிவிஷன் பார்ட். அப்போ இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பகுதிகளுக்கும் இத்தனை இத்தனை இருக்குது. இருதயம், சிறுமூளை, வயிறு பகுதி, பெ இது நரம்பு மண்டலம், பெருமூளை, விந்துப்பை அல்லது கர்ப்பப்பை அப்படின்னு ரெண்டில் எது வேணால் எடுத்துக்கலாம், ரெண்டும் ஒன்று தான். சுவாசப்பை, ராகுப்பை, கேதுப்பை அப்படின்றது இந்த பாடியில் இருக்க ஒன்பது பார்ட் ஆஃப் பாடி. இதை ஆப்ரேட் பண்ணுறது, இயக்குவது கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல். ஆக நமது உடலில் இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு பகுதிகளும் ராஜ உறுப்புகள் அப்படின்னு அதுக்கு பேர். King of parts. இந்த ராஜ உறுப்புகள் தான் இந்த தேகத்துக்கு முழுமையான இயக்கத்தை அளிக்க வல்லவை. அதனால் இந்த எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கிறது இந்த வயிறுக்கு கீழ்ப்பகுதியும் இந்த பகுதியும் இந்த இந்த பகுதியுமா. தலைக்கு மேல் யாவையும் கொள்ள, தலைக்கு கீழ் இடுப்புக்கு கீழ் யாவையும் தள்ள அப்படின்ற இடத்துல இந்த சப்ஜெக்ட் புரியும் போது இந்த சென்டர் பார்ட்டு தான் அந்தரம்னு பேர். இது ஆதி, இது அந்தரம், இது அந்தம். இப்படி மூணு நிலைகளில் இயங்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் அப்படின்னு மூணாக எடுத்துக்கலாம். இதில் பன்னிரெண்டு ராஜ உறுப்புகளையும் ஒன்பது ஒன்பது துணைப்பகுதிகள் கையாளுகின்றன. அதை தான் இந்த ஜோதிட கலையில் கட்டங்கள் கட்டி அஸ்வினி அப்படின்னு ஒரு மேஷ ராசின்னு ஒன்று எடுத்தால் அஸ்வினி நாலு பாதம், அபர்ணிகா நட்சத்திரம் நாலு பாதம், கிருத்திகை ஒரு பாதம். அதுக்கு அடுத்ததில் ரிஷப ராசியில் கிருத்திகா மூணு பாதம், ரோகிணி நாலு பாதம், கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஒரு ரெண்டு பகுதி. இப்படி பிரித்து பிரித்து கையாள இந்த துணை உறுப்புகள் தான் இந்த காந்தார தேசத்து திருதராஷ்டிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அறியாமையில் இயங்கக்கூடியது. திருதராஷ்டிரன் குருடன் கிடையாது, அறியாமை என்கிற ஒரு நிலையை சார்ந்தது. அவனுடைய மகன்களாக இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க. நூற்றி ஒரு பகுதிகளும் அதுக்கு துணையாக கர்ணன்ற ஒரு கேரக்டரும், பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேரும், திரௌபதியோட திரௌபதி என்கிற தேகத்தோடு ஆறா நூற்றி எட்டு பகுதிகளாக இந்த உடம்பு இயங்குகிறது. இதை பஞ்சபூதங்கள் ஆள்கின்றன. பஞ்சபூதத்துக்கு பிறந்தது தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர்கள். பஞ்சபூதத்துக்கு பிறந்தது. பஞ்சபூதமாக இருக்கிறது வேறு. அப்போ இந்த பஞ்சபூதத்தில் உள்ள கலப்புகள் தான் ஐந்து நிலைகளாக இருக்குது. இதை நூற்றி ஒரு துணை உள்ளுறுப்புகள் கையாளுகின்றன. அதன் தொகுப்பா திரௌபதே அப்படின்ற இந்த தேகம் பதி பதே, பத்னி பதி பத்னி. பதி என்பது கணவனை குறிப்பது, பத்னி என்பது பெண் அம்சத்தை குறிப்பது, பதே என்பது ஆண் அம்சத்தை குறிப்பது. இதில் பார்க்கும்பொழுது இந்த பஞ்சபூதங்களில் மூன்று பூதங்கள் ஆணம்சம் கொண்டவை, ரெண்டு பூதங்கள் ஆணம்சம் கொண்டவை, ரெண்டு பூதங்கள் பெண் அம்சம் கொண்டவை, ஒரு பூதம் ஆண் பெண் அம்சம் கொண்டது. இது நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறோம். இருந்தாலும் திருப்பி சொல்லுவோமே, இதில் என்ன இருக்குது? தொடர்ந்து வலியுறுத்தும் பொழுது தானே பார்க்குறவங்களுக்கு ஏறும். அதுக்காக சொல்கிறது தப்பு இல்லை. மண்ணும் தண்ணியும் பெண் அம்சம், பூமாதேவி கங்காதேவி இது ரெண்டும் பெண் அம்சம். அக்னி வாயு ரெண்டும் பகவான் அம்சம். அக்னி பகவான் வாயு பகவான் இது ரெண்டும் ஆண் அம்சம். வா ஆகாசத்துக்கு பேருன்னு கேட்டீங்க இப்போ கேட்டிங்கன்னா வருண பகவான், பொழிவதனால் பகவானாக இருக்கார், அதை இயக்குவதனால வாணியாக இருக்கார். ஆகாச வாணி அப்படின்னு பேர் அந்த ஆகாயத்துக்கு. ஆகாச வாணி வருண பகவான்னு ரெண்டுமா இருக்கார் அவர். ஆக இந்த பாடியோடைய ஸ்டேஜ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு ரொம்ப தெளிவாக கொடுத்து இந்த வாழ்வியல் தத்துவத்தை உணர்த்துறதுல மகாபாரதத்தை போன்ற ஒரு காவியம் எதுவுமே கிடையாதுன்றதில் நம்ம துணிஞ்சு செயல் சொல்லலாம். அப்படி இதனுடைய ஒட்டுமொத்த தொகுப்பாகிய இந்த உடல் ராஜ உறுப்புகள் அப்படின்ற இடத்துல இதனுடைய இயக்கங்களில் நவம் என்பது முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்து திகழ்கிறது. இந்த நவம் அப்படின்ற இடத்த நவ தானியங்கள் ஒரு ஒரு உள் உறுப்புகளுக்கும் என்னென்ன வேலை செய்யுதுன்னு பார்த்தோம். நவ வெந்தயங்களை பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நவ கீரை வகைகளை பார்க்க போகிறோம். அந்த கீரை வகைகளுக்காக தான் இவ்வளோத்தையும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். எப்போவுமே ஒரு தேகத்தின் இயக்கத்தின் பூரணத்தை புரிந்து கொள்ளாத வரை ஆன்மீகம் புரியாத புதிரே. புரியாதது, புரிந்து கொள்ளாதது, புரிந்து கொள்ளவே முடியாதது எதுவோ அது ஆன்மீகம். புரிந்தால் அது தெய்வீகம். நம்ம தெய்வீக நிலையை அடையறதுக்காக தான் இந்த மனித பிறப்பு. புரியாத இடத்துல அஞ்ஞானம், புரிகிற மாதிரி இருக்க இடத்துல விஞ்ஞானம், தெளிந்தால் அது மெய்ஞானம். அவ்வளோதான். புரியாதது, புரிந்து கொள்ளாதது, புரிந்து கொள்ள முடியாததை புரிந்து கொள்ளும்போது தெய்வீகம் வந்து சேர்ந்துடும். ஞானமும் அங்கே துலங்கும். எந்த ஒரு தாய்க்கும் தன்னுடைய மகன் என்பவன் மிக சிறந்த ஞானியாக வாழ வேண்டும், மலர வேண்டும் அப்படின்ற இடத்துல மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பெண்மைக்கு தெரியும் தன் உண்மை, தன் பிறப்புடைய ரகசியம் செயல்படாத நிலையில் முடங்கி கிடக்கிறது. அந்த பெண்மை விரும்புவது ஞானத்தை மட்டும்தான். தன் குழந்தை பெரிய வித்வானாகணும், பெரிய ஜீனியஸ் ஆகணும், எதை தொடரணும் அதில் தொலங்கணும்னு நினைக்கிறான். தகப்பனுக்கு அக்கறை ஜாஸ்தி, தாய்க்கு அதீத பற்று ஜாஸ்தி. இந்த தாயும் தகப்பனும் சேர்ந்து நம்மை உருவாக்கும் பொழுது அவங்க எதுக்காகன்னா அந்த ஞானத்தை தான் எல்லாரும் விரும்புவாங்க. எதில் இருந்தாலும் ஒரு விளையாட்டு வீரன் கூட அதில் கை தேர்ந்தவனாக இருக்கணும்னு நினைக்கிறான்னு சொன்னால் அந்த ஞானம் தெளிஞ்சதுக்கு பேர், தெளிவுக்கு ஞானம்னு பேர். அறிவுன்றது பார்த்தலில் கேட்டலில் உண்டாவது. பார்க்கவும் முடியாது கேட்கவும் முடியாதுன்னா அறிவுன்றது என்னன்னே தெரியாத போயிடும். ஆனால் பார்த்தலில் கேட்டலில் உண்டான அறிவில் தெளியும் பொழுது அது ஞானமாக மிளிரும், பரிணமிக்கும். அந்த ஞானத்தை தான் இப்போ ஒரு குத்து சண்டை போடுற ஒரு பாக்ஸர் இருக்கான்னு சொல்லி சொன்னால் தாய் தகப்பன் பயப்படுவான். காரணம் என்னென்னா நம்ம பையன் அடிபட்டுருவானோ, ஏதாவது ஆயிடுமோன்னு. ஆனால் அதுலேயே அவன் கை தேர்ந்து ஜீனியஸ் ஆகி உலகத்தில் மிகப்பெரிய குத்துச்சண்டை வீரர்னு பேர் எடுக்கும்பொழுது இந்த பெற்ற வயிறு குளிரும். அதுலேயும் அவன் மெய்ஞானத்தில் தேர்ந்து தெளிந்து உடற்கூறுகளின் இயக்கத்தை பற்றி பல பேருக்கு வழிகாட்டக்கூடிய குருவம்சமா, குருவம்சத்தின் துவக்கமா அவனே அமைவானானால் உடன்பிறப்புகள் உட்பட, சொந்த பந்தங்கள் உட்பட, பெற்ற தாய் உட்பட, தந்தை உட்பட மிக சிறந்த வாழ்வு வாழ்வு. ஏன்னா இந்த ஒரு மனித மனித ஒரு தனி மனித பிறப்பு இருபத்தி ஓரு தலைமுறைகளை முன்னும் பின்னும் இருப்பிலும் கரையேற்ற வல்லது. இருபத்தோரு தலைமுறைகளை, ஒரு தலைமுறைக்கு இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஜெனரேஷன் கேப் அப்படின்னு பேர் அதுக்கு. இடைவெளி, அதாவது அந்த பரிணாமத்தின் இடைவெளி. அந்த இடத்துல இவன் வளர்றான்னும் போது இவனை ரொம்ப விரும்புவாங்க, எல்லாருமே அவனை கையெடுத்து கும்பிடுவாங்க. பல பேர் தான் மகன் அப்படி வரணும்னு நினைப்பாங்க. சராசரி தாய் தந்தை கூட தன் மகன் குழந்தை குட்டியை பேர்த்து பேரம்பேத்தியை கையில் கொடுத்துட்டு அதுங்க கல்யாணத்தை பார்த்துட்டு செத்து போகணும்னு நினைப்பான். ஆனால் தன் மகன் பிறப்பு இறப்பு இருப்பு அற்ற நிலையை இருப்பிலே அடைவானானால் அதை கண்டு பெருமைப்படுறவங்களும் அந்த தாய் தகப்பனால். ஞானம் என்பது ரொம்ப அவசியமானது. எந்த தொழிலை எடுத்தாலும் அதில் ஞானம் இருக்கணும். அந்த ஞானம்ன்ற இடத்த நம்ம பிடிக்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றது உணர்த்தினா அது ஆன்மீகம். இப்போ நம்ம நவ கீரைகளை நோய் விலக்கு முறைகள்லேருந்து பார்க்குறோம். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை. இது கீரைக்காரங்க பூரா கோவி கோவி விற்றுட்டு வருவாங்க. சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, கீரை கீரை நிற்கிறத நம்ம பார்த்துருப்போம். சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை.
இதுக்கு அப்புறமா வந்து pasalai keerai, அதில் கரும்பசலைன்னு ஒரு கீரை இருக்குது. பசலை, கரும்பசலை, செம்பசலைன்னு ரெண்டு இருக்குது. pasalai keerai. அடுத்தது பாலக்கீரை. இந்த முள்ளங்கி இலை போல், முள்ளங்கி பாத்திரமே அந்த இலை போல் இருக்கும் அந்த பாலக்கீரைன்றது ரொம்ப சுவை உடையது. பாலக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, pasalai keerai, பாலக் அப்படின்னு சொல்லக்கூடிய கீரை. அடுத்தது வெந்தயக்கீரை, இது ஆறு. ஏழாவது காசினி கீரை, எட்டாவது pulicha keerai, ஒன்பதாவது மணித்தக்காளி. இந்த ஒன்பது கீரைகள் தான் நவக்கீரைகள் வகையில் சேர்வை சேர்வை சேர்க்கை சாரி சேர்க்கை. இந்த நவக்கீரைகளை நம்ம நாள்தோறும் சமைத்து உள்ள உண்ணலாம். அப்போ மற்ற கீரைகளை சாப்பிடக்கூடாதா? இல்லை. உணவுகள்ன்ற இடத்துல வேற, உடலுக்கு ஊட்டம் அளிக்கிறவைன்ற இடத்துல வேறு. எல்லா கீரைகளும் உணவுக்கு ஊட்டம் அளித்தாலும் உள் உறுப்புகளுக்கு மிக சிறந்த உரமாக திகழ்பவை இந்த நவக்கீரைகள். இந்த நவக்கீரைகளை நம்ம தொடர்ந்து உண்ணும் போது என்னென்ன நோய்கள் என்பது விலகும். நமக்கு மேஜராக இருக்கக்கூடிய நோய்களெல்லாம் விலக்கிறதுல இந்த கீரைகள்லாம் மிக சிறந்த மருத்துவ பணியை புரிந்து கொண்டிருக்கின்றன. இந்த ராஜ உறுப்புகளை பலமாக்க செய்கின்றன. கல்லீரல், மண்ணீரல், நுரையீரலில் ஏற்படக்கூடிய நோய்களை அறவே விலக்கக்கூடிய தன்மைகளையும் இது அடிப்படையாக கொண்டு தான் வாழ்ந்துட்டு இருக்குது. அப்போது இந்த நவக்கீரைகளை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னால் அந்த கீரைகளுடைய தன்மைகளை புரிஞ்சிக்குவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த சப்ஜெக்டை தொட்டது. ஏன்னா இந்த நவம் அப்படின்றதுக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, இது மூணு உடம்புல இருக்கக்கூடிய நீர் சம்பந்தமான விஷக்கிருமிகளை நீக்க வல்லது. நீரில் இருக்கக்கூடிய விஷக்கிருமிகள் இருக்க அதில் இருக்கக்கூடிய அதெல்லாம் நீக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது இந்த சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, இது மூணும். அதே போல் உடம்புல சர்க்கரை உடைய சத்துக்களை மட்டுப்படுத்தி நிதானமாக கொண்டு செல்லக்கூடியதில் வெந்தயக்கீரை முதலிடம் வகிக்கக்கூடியது. இப்போ கூட வெந்தயத்தை வாயில் போட்டு சாப்பிடுங்க, உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கும், வயிறு சம்பந்தமான நோய்களை தீர்க்கும், சர்க்கரை மருந்தில் அதை சேர்க்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. இந்த வெந்தயம் என்பது பொறுத்தவரையிலும் உடம்புல கசப்பு சுவை உடையது. கீரையும் சிறு கசப்பாக இருக்கக்கூடியது. அதை வீட்டில் அவங்களுடைய முறைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அவங்களுடைய ஒருத்தர் ஒரு சமையல் முறை இருக்குது, அந்த முறையில் பயன்படுத்தி தாராளமாக இந்த கீரை வகைகளை சேர்க்கலாம். நீங்கள் இப்படி தான் செய்யணுன்றது இல்லை, உங்களுக்கு கை பக்குவம் எதுவோ அதை வச்சு செய்யலாம். இது என்ன பண்ணுன்னா அந்த கணையப்பகுதியை சுத்தப்படுத்துறதுல மிக வல்லமை வாய்ந்தது. கணையத்தை சுத்தப்படுத்தி கணையத்தில் இன்சுலினை சுரக்க வைக்கிறதுல வெந்தயத்துக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. நவ வெந்தயத்தில் முக்கியமானது வெந்தயம்ன்றதை கூட நம்ம பேசியிருக்கிறோம். பாலக்கீரை, பாலக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைத்து உயிர் சத்துக்களை, உயிர் ஆற்றலை பெருக்க செய்யும், திக்காக்கி கொடுக்கும் விந்து சக்தியை. எச்சில் இருக்கக்கூடிய குழகுழப்பு சுவை உடையது, மிகவும் சுவையானது பாலக்கீரை. தரையோடு வளரக்கூடியது, நல்ல முள்ளங்கி இலை மாதிரி இருக்கக்கூடியதுன்னு முதலே சொன்னோம்.
உடம்புல உயிர் சத்துக்களை பலப்படுத்தி வாத நோய்களை விலக்கும், வெப்பத்தை சமன்படுத்தும். எங்கே உடம்புல வெப்பம் ஜாஸ்தியாகுதோ அங்கே வாதமும் ஜாஸ்தியாகும். அந்த வெப்பத்தை சமன்படுத்தக்கூடியதில் சமன்படுத்தக்கூடியதில் பாலக்கீரை என்பது மிக அற்புதமான ஒரு வரப்பிரசாதம். அதே மாதிரி பச பசலை, இந்த பசலைக்கீரையில் கரும்பசலை, செம்பசலை, பசலைன்னு மூணு வகை இருக்குது. சாதா பசலை எப்படி இருக்குன்னா, தண்டு வந்து கேட்டு நிறைய இடத்துல கிடைக்குது. உளுண்டு கட் பண்ணி சும்மா பூமியில் ஊனி வச்சிங்கன்னா கூட கட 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 கடன்னு ப பெருத்து வளரக்கூடியது, குண்டு குண்டாக பழுக்கக்கூடியது, பழுத்து விதை கீழே வர இடம் பூரா அந்த கொடியும் வளரக்கூடியது. அப்படி இருக்கக்கூடியது அந்த பசலை. அந்த பசலையில் கரும்பசலை மிக விசேஷமானது. சாதா பசலை என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்பொழுதும் எல்லாமே ஏறக்குறைய ஒரு நிலையில் தன்னுடைய ஆற்றலை செய்தாலும் அது அதுக்குன்னு ஒரு குணம் உண்டு. நம்ம சொன்னோம் இல்லையா, மனுஷனுக்கு மனுஷன் குணம் உண்டுற மாதிரி கீரைக்கு கீரை குணம் உண்டு. அந்த கீரையுடைய வகையில் சாதா பசலை கீரை உடம்புக்கு குளிர்ச்சியை அளிக்கக்கூடியது, உஷ்ணத்திலேருந்து நம்மளை தடுக்கக்கூடியது. செம்பசலை உடலில் இரத்த அணுக்களில் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது. உடம்புக்கு உஷ்ணம் எதனால் உருவாகுது அப்படின்னும் பொழுது, சாதாரணமாக ஒரு வேலை செய்து உண்டாகிற சூடுக்கு உஷ்ணம்னு பேர். அந்த வேலை வெட்டி இல்லாத படுத்து கிடக்கும் பொழுதோ இல்லை தேவையில்லாத மாமிச உணவுகளையோ மற்ற உணவுகளையோ உண்ணும்போது ஏற்படக்கூடியது கனச்சூடுன்னு பேர். அதுக்கு கத கத உள்ஜுரம் அடிக்கிற மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா கத கத கதன்னு இருக்கும், உடம்பு டயர்டாக இருக்கும், சோம்பல் இருக்கும். அந்த கனச்சூட்டை எடுப்பது செம்பசலைக்கு நல்ல முக்கியத்துவம் உண்டு. கரும்பசலை பார்க்கும்பொழுதே ப்ரௌன் சேர்ந்த கருப்பாக இருக்கும். அது இலையெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இலையும் கொஞ்சம் அடர்ந்த பச்சையோடு கரு கரும்பச்சைன்னு சொல்லுவாங்க, அந்த கலரில் இருக்கக்கூடியது கரும்பசலை. இந்த கரும்பசலை இலை உடலுக்கு தேவையான வனப்பை அளிப்பது அப்படின்றதான் இந்த விசேஷ குணம். அதாவது ஒன்று சூட்டை கொஞ்சம் கம்மி பண்ணும், இன்னும் ஒன்று கனச்சூட்டை தடுக்கும், இன்னும் ஒன்று சுத்த உஷ்ணத்தை பெருக்கும். உடம்புல மூணு வகையான நிலைகள்: அழுக்கு, உஷ்ணம், அழுக்கும் உஷ்ணமும் சேர்ந்தது. இதை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அழுக்கில் பிறந்தது அலியின் பிறப்பு, அஷ் அழுக்கும் உஷ்ணமும் சேர பிறந்தது பெண்ணின் பிறப்பு, சுத்த உஷ்ணமும் சுத்த உஷ்ணமும் சேர பிறந்தது ஆணின் பிறப்பு. உஷ்ணம் பாருங்க, அழுக்கு உஷ்ணம், அழுக்கும் உஷ்ணமும், உஷ்ணமும் சுத்த உஷ்ணமும் சேர்ந்தது ஆணின் பிறப்பு. இதுதான் வந்து பிறப்பால் உறுப்பால் பேதப்பட்ட நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இது வரும். அப்போ நம்ம உண்ணும் உணவுகளில் கனச்சூடு இருந்தாலோ அழுக்கு சேர்ந்தாலோ, அதாவது தேவையில்லாத உஷ்ணங்கள் சேர்ந்தாலோ நாம் இணையும் காலத்தில் ஒரு பிறப்பு என்பது ஆணும் பெண்ணும் அற்ற தன்மையில் இருக்கும். அதை தவிர்க்கும் பொருட்டு அதுக்கான மூலப்பொருள்ன்ற இடத்துல பசலைக்கீரை முதலிடம் வகிக்கும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு கீரை வகைகளில் முக்கியமான கீரையை பசலைக்கீரையாக சொல்கிறோம். ஆனால் அதை நமக்கு மதிக்க தெரியலையோன்னு தெரியல. சும்மா அப்படி ஒரு கிளை அவ்வளோ தண்டு, அது ஒரு கணுக்கு கணு வேறு அந்த கீரைக்கு. ஒரு கணுவு கொண்டு போய் கட் பண்ணிவிட்டு அப்படி போட்டு காஞ்சி எடுத்துகிட்டு போய் நல்ல ஒரு காய்ச்சல், ஓவர் காய்ச்சல் இல்லை, இதமான காய்ச்சலில் வச்சிங்கன்னா கூட கப்ப கப்ப கப்பன்னு பிடிச்சிட்டு வளர்ந்துடும். இலைகளை மட்டும் கட் பண்ணி பருப்பு கடைஞ்சி உங்களுக்கு தேவையான மாதிரி மிளகாய்த்தூளுக்கு பதில் மிளகுக்கு மிளகு பொடி இருக்கு இல்லைங்களா, பெப்பர் தூள், அதை போட்டு நீங்கள் அதை சமையல் பண்ணிக்கலாம். அதை சமையல் பண்ணி சாப்பிடும்போது சாதா பசலை, கரும்பசலை, செம்பசலை, கரும்பசலை இது மூணும் உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை நீக்கும் பொழுது நம்முடைய மரபு கூட்டுணவின் தாக்கம் ஒரே நிலையில் செயல்படும். அதன் காரணமாக உடம்பு நல்லா பலப்படும். பசலைக்கீரை, அதை பாலக்கீரை உடம்புல உயிர் சத்தை அதிகமாக்கி விந்து சத்தை சமன்படுத்தி குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இது வகையிலும் இந்த ஆறு கீரைகளை பற்றி பேசி நீர் சம்பந்தமான நோய்களில் விஷக்கிருமிகளை தடுப்பு தடுப்பதிலையும் நீரை பிரிப்பதிலையும் சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை மூணு வேலை செய்யும். உடம்புல உஷ்ணத்தடுப்பை, அதாவது கணைய பகுதியை சுத்தப்படுத்தி கொடுக்குறதுல வெந்தயக்கீரை வேலை செய்யும், நல்லா சுத்தப்படுத்தி கொடுக்கும். மேலே ஃப ஃபங்கஸ் மாதிரி பரவ விடாத பேங்க்ரியாஸை காப்பாற்றி கொடுக்குறதுல வெந்தயக்கீரை மிக சிறந்த கீரை. அதே மாதிரி பாலக்கீரை உடம்புல இருக்கக்கூடிய வித்து அணுக்களை உறுதிப்பட செய்து நல்லா பலப்படுத்தி உடலுக்கு தேவையான குளிர்ச்சியை கொடுக்கும். ஓவர் ஹீட் ஆனாலும் விந்து ஸ்கலிதம் ஏற்படும், விந்து நீர்த்து போகும். பெண்களுக்கு வெள்ளைப்படும். ஓவர் ஹீட் ஆனால் பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் நோய் உண்டாகும். அந்த நேரத்தில் கருமுட்டைகள் தேங்காது, வெடிக்காது. அப்போது ஆண் பெண் சேர்க்கையின் பொழுது குழந்தை பிறப்புன்றது தள்ளி போடப்படும். அதனால தான் டாக்டர்கிட்ட போனால் கூட யாராவது போனால் கூட வெள்ளப்படுதா அப்படின்னு கேட்பாங்க, அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகுதா அப்படின்னு கேட்பாங்க. ஆமான்னு சொன்னால் அதுக்கான மருந்துகளை எடுத்து சொல்லுவாங்க, மாத்திரைகளை கொடுப்பாங்க. அது பெரும்பாலான வெற்றியை வந்து அந்த அந்த ஆங்கில மருத்துவம் கொடுக்கலன்றது தான் இருக்க உண்மை. ஆனால் சித்த வைத்தியத்தில் இதை வருமுன் காப்பதுன்ற இடத்துல உஷ்ண குறைபாடுகளை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னும் பொழுது இந்த கீரை வகைகள், இந்த பாலக்கீரை நல்லா உள்ளுக்கு எடுக்கும்போது உடலுடைய உஷ்ணத்தையும் சரி, சீதம் என்று சொல்லக்கூடிய குளிர்ச்சியும் சரி சமன்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்த பார்ட்டில் வர்றது நம்ம பேசியிருக்கிறோம். இப்படி இந்த ப பசலை கொடியை பற்றி உடம்பில் என்னென்ன பண்ணுன்றதையும் சொல்லிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா காசினி கீரை. காசினி கீரை இந்த கிட்னி இருக்குன்னு சொன்னோம், அதுக்கு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் அதை பற்றி. அந்த கிட்னிக்கு நல்ல பலம் கொடுத்து அதில் இருக்க கற்களை கரைத்து நீர் பிரிவதை இயல்பாக்கி கொடுக்கக்கூடியது. அது காசினி கீரையுடைய தனித்தன்மை. அடுத்தது pulicha keerai. இது ஆந்திராவில் கோங்குரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏறக்குறைய காசினி கீரையும் கோங்குரா ஒரே மாதிரி இருந்தாலும் சுவைகளில் மாறுபடும். இது உப்பு சுவை உடையது, அது புளிப்பு சுவை உடையது. இரு சிறு உப்பு சுவை உடையது, காசினிக்கீரை கடுமையான புளிப்பு சுவை உடையது கோங்குரா. உடலுக்கு தேவையான உறுதியை கொடுத்து ரத்தத்துடைய தன்மைகளை திக்காக்கி ஒரு முரட்டு சுபாவத்தை உருவாக்கி கொடுக்கும். அதாவது உழைப்புக்கு சொல்கிறேன் நான், முரட்டு சுபாவம்னா அடிக்கிறது உதைக்கிறதுன்றது நினச்சிக்க போகிறீங்க. உடலுக்கு தேவையான உறுதியை கொடுக்கும் பொழுது வனப்பு நிறைந்ததாக இருக்கும். ஒரு வைராக்கிய குணத்தை உண்டாக்கக்கூடியதில் புளிச்சக்கீரை மிகப்பெரிய ஒரு சாதனையாளர்னே சொல்லலாம். இதனுடைய தன்மைகள் இப்படி இருக்க, மணித்தக்காளி, அது பேர் மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவோம். அது என்ன பண்ணுன்னா வயிற்றுல தேவையில்லாத புழு பூச்சிகளை அறவே அழித்து வயிற்றுக்கு குளிர்ச்சி கொடுக்கும். என் வயிறு எரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. போடா போடா போய் மணத்தக்காளி கீரை சாப்பிடு போ அப்படின்னு திரும்பி பார்க்காத சொல்லுங்கள் வயிறு எரியுதுன்னு சொன்னான். ஏன்னா எப்படிப்பட்ட உஷ்ணமாக உண்ணும் உணவுகளால் இருக்கக்கூடிய உஷ்ணங்கள் வயிற்றுல தான் தாக்கும். வயிற்றுடைய வேகம் வலியை கொடுக்கும், மோஷன் பிரியாது. மோஷன் பிரியாத பட்சத்தில் யூரின் ஃப்ரீயாக பிரிய ஆரம்பிக்கும், யூரின் நிறைய போகும். மோஷன் ஒருத்தருக்கு வரலாம், யூரின் வழியாக அந்த அழுக்குகளை வெளியே தள்ளும், வாய் நாற்றம் எடுக்கும். இதெல்லாத்தையும் தவிர்க்கிறதுல மலத்தை எளிதாக இழக்க வைத்து பிரிப்பதில் அற்புதமான கீரை வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா மணித்தக்காளி கீரை. மோஷன் ஃப்ரீயாக பிரியும் போது மூல நோய்கள் வராது தடுக்கும். இந்த ஃபிட்சுலா அப்படின்னு சொல்லக்கூடிய சீழ் மூலம் அப்படிலாம் இருக்கு இல்லைங்களா, மூலம் சீழ் மூலம் இப்படிலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மூலத்தை அறவே எடுக்கிறதுல வயிற்றை குளிர்ச்சி, வயிற்று சூடாகி போச்சுன்னா மூல நோய் வந்துடும். மூலம் மஷன் மோஷன் போக முடியாது, அதனால் கல் மாதிரி ஆகிடும். கை வச்சு அழுத்தினா கூட இதுவாகும், சுற்றி ஒரு வீக்கம் காணும், கட்டியாக மோஷன் போகும், அந்த மோஷன் நா நாற்றம் அடிக்கும், காற்று பிரியாது. இதெல்லாத்தையும் சீர்படிக்குள்ள மணித்தக்காளி கீரை ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம். அந்த மணித்தக்காளி கீ கீரையில் இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் கட் பண்ணி உப்புல கொஞ்சம் தடவிட்டு ஒரு குலுக்கு குலுக்கி காய வச்சு வத்தலாக எடுத்துக்குவாங்க. எடுத்து அதை எண்ணெயில் பொரித்து சைட் டிஷ்ஷாக சாப்பிடுவாங்க, தயிர் சாதத்தில் கலந்து சாப்பிடுவாங்க. இந்த காரக்குழம்பு வைக்கும்போது அந்த மணத்தக்காளி காய்களை போட்டு காரக்குழம்பு வைப்பாங்க. அப்போது இந்த வயிற்றுக்கு தேவையான எனர்ஜி சொல்கிறோம் இல்லையா, எனர்ஜி வாங்கிக்கணும்பான்னு, அந்த எனர்ஜியை இதுதான் கொடுக்குமே தவிர வேறு எதுவும் கொடுக்காது. ஆக மணத்தக்காளி கீரை வயிறை பாதுகாப்பதில் முதலிடம் வகிப்பது. மணத்தக்காளின்னு பேர் சொல்கிற போது மணி தக்காளி அப்படின்னு தான் அதுக்கு பேர். அந்த மணித்தக்காளி கீரையை நீங்கள் நம்மளா நல்லா சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளில் மேஜர் ராஜ உறுப்புகளுக்கும் மகாராஜான்னு ஒருத்தன் இருப்பான் இல்லையா, ராஜா மகாராஜா, அந்த மகாராஜ உறுப்புகள் தான் கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல்னு சொல்லக்கூடியது. இதை சாப்பிடும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய கல்லீரல் சம்பந்தமான நோய்கள், மஞ்சட்காமாலை, அது இது எவ்வளோ சொல்கிறேன் இல்லையா, ஹெப்படைட்டிஸ் பி அது என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் போயிடும். கிட்னி சம்பந்தமான நோய்கள் போயிடும், இருதய சம்பந்தமான நோய்கள் போயிடும். வயிறு குளிரும் பொழுது வயிறு ஒரு குப்பை தொட்டி தானே, குப்பை தொட்டி சுத்தமாக தான் நாற்றம் எடுக்க போவது இல்லை. அப்போது இந்த உடம்பை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த நவக்கீரைகளை நாம் முன்ன கண்டிப்பாக சேர்த்து கொள்ள வேண்டும். அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை.
வெந்தயக்கீரை பாலக் அப்படின்னு பேர் அதுக்கு, பாலக்கீரை, pasalai keerai, காசினிக்கீரை, pulicha keerai, மணத்தக்காளி. இது ஒன்பதும் நவக்கீரைகளில் முதலிடம் வகிப்பவை. உடலை காப்பதில், தேகத்தை உறுதியாக்குவதில், நினைவை பலப்படுத்துவதில், நோய் வராமல் தடுப்பதில் அடுக்கினே போலாம் பேசணும்னு ஆரம்பிச்சா. இப்படி ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் நவக்கீரைகளாக நம் முன்னோர்களால், நம்மை பெற்றவர்களால் நமக்கு அளிக்கப்பட இவற்றை நாம் மறந்தது ஏனோ? சிந்திப்போமா? மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு தொகுப்பில் என்று கூறி வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.